எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ பார்க்குறவங்க ரெகுலராக பார்க்குறவங்க தாங்க வீடு க்ளீன் பண்ணியிருந்த ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் கேட்டிருந்தாங்க, அக்கா ஏன்க்கா நீங்கள் வீட்டில் நைட்டி போட்டுட்டு வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வீடு க்ளீன் பண்ணும்போதுங்க நைட்டி போட்டுட்டு வேலை செஞ்சால் தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், நம்மளுக்கு ஃப்ரீயாகவும் இருக்கும், ஈஸியாகவும் சீக்கிரமாக வேலையை முடிக்க முடியும். மற்றபடி சேரீயெல்லாம் கட்டிட்டு வேலை செஞ்சால் செய்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அதனால தாங்க நைட்டி போட்டுக்கிறோம், நைட்டி யூஸ் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க. ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி குழம்பு. காலையில் தோசை தாங்க போட்டாச்சுங்க வீட்டில். சுவையான வாத்துக்கறி குழம்புங்க. இந்த வீடியோ நாளைக்கு அப்லோட் பண்ணி விட்றேங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் பொங்கல் வச்சு பொங்கல் அன்றைக்கி எல்லாம் சந்தோஷமாக இருங்க. பொங்கல் இன்னும் ஒரு வாரம் தாங்க இருக்குது. அந்த ஒரு வாரத்தில் பொங்கல் வந்துடுங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஃபுல்லாக பொங்கலாக தாங்க இருக்கும். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.